ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் கண்ணனின் தேடலில் மீரா. என்னடா கண்ணன் மீரா அப்படின்னு வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? பார்ப்போம் வாங்க, இந்த கண்ணன் மீரா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. அந்த நவநாகரிக விடுதியின் இரவு நேரம் வண்ண விளக்குகள் மின்னி கொண்டிருந்தன. அந்த விளக்கு வெளிச்சத்திற்கிடையே காதை கிழிக்கும் சத்தத்துடன் இசையும் இசைத்து கொண்டு இருந்தது. இவைகளோடு மின்னும் உடையுடன் ஒரு பெரிய இளைஞர் கூட்டத்தின் நடுவே நாகரிக யுவதி ஆடிக்கொண்டிருந்தாள். அவளது உடையும் அவள் இருந்த அந்த விடுதியுமே கூறியது அவளின் செல்வ செழிப்பை. ஆடிக்கொண்டிருந்தவள் திடீரென்று ஒரு இருக்கையின் மீது ஏறி நின்று, ஹே காய்ஸ், இன்னைக்கு என்னோட treat, so all of you enjoy the party என்றாள் என்று கத்தினாள். உடனே அந்த கும்பல் hey you thank you honey என்று கத்தியது. அப்போது அவள் கையை பிடித்து இழுத்த அவளது தோழி ஜெனி, என்னடி மீரா, எதுக்கு ட்ரீட்டு, ஒருவேளை கண்ணனை பார்த்துட்டியா என்றாள் கிண்டலாக. நான் எதுக்கு கண்ணனை தேடணும், அது அந்த காலம். இப்போ இந்த மீராவை தேடி 100 கண்ணன் வருவான். பட் நான் அதுக்காக ட்ரீட் வைக்கல. இப்போ தான் டேடி கால் பண்ணார், நியூ ரெசார்ட் ஒன்று வாங்கியிருக்காராம், அதை கொண்டாட தான் இந்த ட்ரீட் என்றாள் குதித்து கொண்டே. வழக்கம் போல் உன் பேர்லையேவா என்று கேட்டாள் ஜெனி. வேறு யார் பேரில் வாங்குவாங்க, நான் தான் என் அப்பாவோட லக்கி சாம் என்றாள் கையில் இருந்த மதுவை வாயில் சரித்தபடி. Let's enjoy the party என்று கத்திக்கொண்டே மீண்டும் அந்த கும்பலுக்குள் நுழைந்து ஆட ஆரம்பித்தனர் இருவரும். ஒரு வாரத்திற்கு பிறகு அந்த புது ரெசார்ட்டுக்கு திறப்பு விழா நடந்தது. மீராவின் தந்தை சண்முக சுந்தரம் தனது ரெசார்ட்டை மீராவின் கையால் திறக்க கூறினார். பிறகு தனது சக தொழில்முறை நண்பர்களிடம் மீராவை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருந்தார். மீரா தான் என்னோட லக்கி சாம், அவள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வசதியெல்லாம் எனக்கு வந்துச்சு என்றார் பெருமையுடன். அப்போ லக்கி சாம்க்கு எப்போ கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்க என்றார் சண்முக சுந்தரத்தின் நண்பன் மோகன். இந்த விஷயத்தில் அவள் எடுக்கிறது தாண்டா முடிவு. அவள் எதையுமே சாதாரணமாக செலக்ட் பண்ண மாட்டா. இது லைஃப் விஷயம், எவ்வளோ பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணுவா யோசிச்சு பாரு என்றார் சண்முக சுந்தரம். அப்போது மீரா தான் அவள் லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணணுமா, அந்தளவுக்கு அவளுக்கு மெச்சூர் இருக்குமா என்றார் மோகன். உன்னோட சந்தேகத்தை தீர்த்து வைக்க மீராவுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிற இரு என்றார் சண்முக சுந்தரம். என்ன பண்ணலான்னு இருக்க என்றார் மோகன். இந்த ரெசார்ட்டோட நிர்வாக பொறுப்பை மீராக்கு தரப்போகிறேன். அவள் எந்த அளவுக்கு இந்த ரெசார்ட்டை வளர்த்துறான்னு பார்க்கலாம். அதிலேயே அவளோட மெச்சூரிட்டி என்னன்னு தெரிஞ்சிடும் என்றார் சண்முக சுந்தரம். குட் ஐடியா என்றார் மோகன். அன்று மாலை அந்த ரெசார்ட்டில் ஏற்கனவே வேலை செய்த ஊழியர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருந்தது. சண்முகசுந்தரம் மீராவையும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைத்தார். சண்முகசுந்தரம் வருவதற்கு முன்னே ரிசார்ட்டிற்கு சென்று அவரின் வருகைக்காக காத்திருந்தாள் மீரா. வாவ் மீரா, எனக்கு முன்னாடியே வந்துட்டியா, வெரி குட் என்றார் முதுகை தட்டி கொடுத்து.
நீங்கள் சொல்லி நான் வராமல் இருப்பேனா டேட் என்றாள் கனிவுடன். டேடி ஒரு முடிவெடுத்திருக்கேன்டா, உன்னை கேட்காமலே நான் முடிவு பண்ணிட்டேன்னு கோபப்படாத என்றார் பணிவாக. கமான் டேட், சொல்லுங்க என்றாள். இந்த ரெசார்ட்டை இனிமேல் நீ தான் நிர்வகிக்கணும், என்னோட வாரிசு நீ. ஸோ இதையெல்லாம் நீயும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தாண்டா இந்த ரெசார்ட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன் என்றாள் மீராவை பார்த்தவாறே. நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான், எனக்கும் பார்ட்டி பப்புன்னு போய் ரொம்ப போர் அடிக்குது. நானே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமான்னு தான் இருந்தேன் என்றாள் சலிப்பாக. மீரா நவநாகரிக மங்கைதான். ஆனால் பொறுப்பென்று வரும்போது முழு மூச்சாய் தன் வேலையை முடிப்பவள். இதுதான் அவளது குணம். அதை அறிந்த சண்முகசுந்தரம் இந்த பொறுப்பை அவள் கையில் கொடுக்க முடிவு செய்தார். இருவரும் அந்த அறையின் கண்ணாடி கதவை திறந்து உள்ளே சென்றனர். அங்கு அந்த ரிசார்ட்டின் பழைய ஊழியர்கள் அனைவரும் இருந்தனர். அவர்களுள் ஒருவன் பார்க்க மிடுக்கான தோற்றத்துடன் அவர்களை வரவேற்றான். சண்முகசுந்தரம் சிரித்துக்கொண்டே அவன் முதுகில் தட்டி கொடுத்து அவனை மீராவிடம் அறிமுகம் செய்தார்.
Meera, meet mister Anand. நம்ம ரெசார்ட்டோட இன்சார்ஜ் இவர். நீ இந்த ரிசார்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உன்னை இவர் கைட் பண்ணுவார் என்றார் சண்முகசுந்தரம். அவள் அவனை மேலிருந்து கீழாக ஆராய்ச்சி பார்வை பார்த்தாள். பரந்த நெற்றி, அடர்த்தியான புருவம், ஆளை எடை போடும் கண்கள், மருந்துக்கும் சிரிக்காத உதடு, மிடுக்கான தோற்றம் என்று நின்றிருந்தான். அவள் சிநேகமாக கையை குலுக்க கையை நீட்டினாள். அவளை வேண்டாத பார்வை பார்த்தவன் வேண்டா வெறுப்பாக கையை குலுக்கினான். இது அவளுக்கு அவன் மீது கோபத்தை ஏற்படுத்தியது. பிறகு மற்ற ஊழியர்களையும் சந்தித்தவள் அந்த ரெசார்ட்டின் கட்டமைப்பை காண வேண்டும் என்று சண்முக சுந்தரத்திடம் வினவினாள். அவர் ஆனந்திடம் மீராவை அழைத்துச் செல்லுமாறு கூறினார். அவனுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் தனது முதலாளியின் கட்டளையை ஏற்று நடந்தான். அந்த ரிசார்ட் முழுவதையும் பார்த்தவள் சில நிறை குறைகளை குறித்து கொண்டாள். அவள் அந்த ரிசார்ட்டில் இன்னும் சில மாறுதல்களை செய்ய நினைத்தாள். அவளை அழைத்து சென்று காட்டுவதுதான் தனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்பது போல அவளை சுத்தி காட்டியவன் ஒரு வார்த்தை கூட அவளிடம் பேசவில்லை. அவளுக்கு ஏனோ அவனை பிடிக்கவே இல்லை. ஏதாவது ஒரு காரணம் கிடைத்தால் அவனை வேலையை விட்டு துரத்தி விட எண்ணினாள். ஆனால் அவனுக்கு தான் அந்த ரிசார்ட்டின் முழு விவரம் தெரியும் என்பதால் அவனை விட்டு வைத்தாள். இவ்வாறே ஒரு மாதம் சென்றது. மீரா அந்த ரிசார்ட்டை திறம்பட நிர்வகிக்க பழகிக்கொண்டாள். அவள் இவ்வளவு விரைவாக கற்றுக்கொண்டதை எண்ணி ஆனந்தே ஆச்சரியப்பட்டான். ஒரு நாள் ஆனந்தை அழைத்தவள், மிஸ்டர், என்னையோட நான் இந்த ரிசார்ட் டேக் ஓவர் பண்ணி ஒரு மாதம் ஆகுது. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு ஹால் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி அவங்க ஈவினிங் அவங்களில் சில பேர் வருவாங்க. பை the வே, அவங்க தான் பார்ட்டி ஒர்க் ஆர்கனைசர். அவங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்க என்றார். ஷியோர் மேடம் என்றவன் வேறு எதுவும் கூறாமல் அந்த இடத்தை விட்டு கிளம்பினான். அன்று மாலை அவள் கூறியது போலவே அவளது தோழி ஜெனி மற்றும் சிலர் வந்திருந்தனர். அவளது தோழி ஜெனி ஆனந்தை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டாள். மெதுவாக அவனிடம் குழைந்து பேசலானாள்.
ஆனால் அவன் வழக்கம் போல பாராமுகமாகவே இருந்தான். இதுதான் அவன் இயல்பு என்பதை அறியாமல் ஜெனி மேன்மேலும் அவனிடம் குழைந்தாள். அவன் கடுகடுவென பேசலானான். பிறகு தனக்கு உதவியாளர் ரகுவை அழைத்து அவர்களை பார்த்து கொள்ள கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டே நகர்ந்து சென்றான். அவன் இல்லாததால் மீராவிற்கு அழைத்த ஜெனி, ஹே மீரா, இங்கே ஒரு ஹேண்ட்ஸம் காய் இருக்காண்டி என்றாள் துள்ளலுடன். அவள் ஆனந்தை தான் குறிப்பிடுகிறாள் என்பதை அறிந்த மீரா, அவன் உனக்கு செட்டாக மாட்டான், விற்று ஜெனி என்றாள் சலிப்புடன். ஏண்டி, அவன் தான் உன்னோட கண்ணனா? நான் செட் பண்ணிடக்கூடாதுன்னு இப்படி சொல்றியா என்றாள் கிண்டலாக. அடச்சி வாயை மூடு, அவன் பார்க்க தான் அப்படி இருக்கான்னு நினைக்காத, அவன் ஒரு முரடன், வீணா அவன்கிட்ட வாயை கொடுத்து வாங்கிக்காத, பேசாம இரு என்றாள் மீரா. அப்படி என்னடி கொடுப்பான், வாயை கொடுத்து வாங்கணும்னா முத்தந்தான் வாங்கணும் என்றாள் குசும்பாக. அம்மா தாயே, நீ ஒரு முடிவில் தான் இருக்க, என்னவோ பண்ணு, ஃபஸ்ட்டு பார்ட்டிக்கான வேலையை பாரு என்றாள் முடிவாக. அவளும் சரி என்றவள் ஃபோனை வைத்தாள். அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ரிசார்ட்டிலிருந்து மீராவிற்கு அழைப்பு வந்தது. உடனே வர சொல்லி அழைத்தான் ரகு. அவளும் பதறி அடித்து கொண்டு ரிசார்ட்டிற்கு வந்தாள். அங்கு ஜெனி கையால் கன்னத்தை தாங்கியவாறு அமர்ந்திருந்தாள். அவளிடம் சென்றவள், என்னாச்சு ஜெனி என்றாள். அவள் தன் கையை எடுத்துவிட்டு தன் கன்னத்தை காட்டினாள். அவளது கன்னம் சிவந்து அது 4 விரல் தடங்கள் பதிந்திருந்தது. ஐயோ, யார் உன்னை என்ன பண்ணாங்க என்று கத்தினாள். அப்போது அங்கு வந்த ரகு அவளிடம் ஒரு கவரை நீட்டினான். அதை பிரிக்காமலே, என்ன இது ரகு என்றாள் மீரா. இது ஆனந்த் சாரோட ரெசிக்னேஷன் லெட்டர் மேடம் என்றான். Hey, what the hell is happening here என்று மீண்டும் கத்தினாள். உடனே தானாக முன்வந்து ரகு கூறலானான். ஜெனி மேடம் என்கிட்ட இந்த பார்ட்டியில் ஹாட் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி ஆல்சோ வேணும்னு சொன்னாங்க. அதுக்கு நான் இதுவரையும் அந்த மாதிரி பார்ட்டி இந்த ரிசார்ட்டில் நடந்ததில்லைன்னு சொன்னேன். அவங்க பிடிவாதம் பிடிச்சாங்க. ஸோ நான் ஆனந்த் சாரை வர சொன்னேன். அப்போ ஜெனி மேடம் அவர்கிட்டையும் அதே போல் கேட்டாங்க. அவரும் முடியாதுன்னு சொன்னார். அதுக்கு ஜெனி மேடம், உனக்கும் பார்ட்டிக்கு பர்மிஷன் வாங்கி தரேன், நீயும் வா பேபி அப்படின்னு சொல்லி அவங்க சுண்டு விரலால் அவரோட கன்னத்தில் கோலம் போட்டாங்க. அவர் அவங்க கன்னத்தில் பல்லாருன்னு ரேகையை பதிச்சிட்டாரு என்று சீரியஸாக ஆரம்பித்து சிரிப்புடன் முடித்தான் ரகு. அது சரி, எதுக்கு இந்த ரெசிக்னேஷன் என்றாள். அதை நீங்கள் ஆனந்த் சார்கிட்ட தான் மேடம் கேட்கணும், இல்லைனா என்ன ரீசன் போட்டிருக்காருன்னு லெட்டர்லையே பாருங்கள் என்றான் ரகு.
அந்த லெட்டரை பார்க்கும் முன்னே ஆனந்திற்கு ஃபோன் செய்து அவனை நேரில் வரும்படி கூறினாள் மீரா. பிறகு அங்கிருந்து ஜெனியை அழைத்து கொண்டு தனது அறைக்குள் புகுந்தாள். நான் அப்போவே சொன்னேன், உன்னோட வேலையை அவன்கிட்ட காட்டாதன்னு, நீ கேட்டியா முட்டாள் என்றாள் கோபமாக. அவன் போனா போகட்டும், நீ எதுக்கு அவனுக்காக என்ன திட்டுற? அவன் உன்னோட கண்ணன் இல்லையே என்றாள் Jenny. Will you stop the Kannan புராணம்? அவன் என்னோட அப்பாவோட செலெக்ஷன். அவனை வேலை விட்டு அனுப்புனா அப்பா கிட்ட இருந்து கேள்வி வரும். அப்புறம் உன்னோட விஷயம் தெரிஞ்சால் என்கிட்ட அப்பாவுக்கு என் மேலே இருக்க நம்பிக்கையெல்லாம் போயிடும். அப்பா என்ன தப்பாக நினைக்கிற எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன் என்றாள் கராராக. அவள் பேசி கொண்டிருக்கும் போதே அவள் அறையின் கதவை தட்டினான் ஆனந்த். ஆனந்தை பார்த்தவள் ஜெனியை வெளியே செல்லும்படி கூறினாள். தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டு எதிர் இருக்கையில் அவனை அமரும்படி கூறினாள்.
சொல்லுங்க மிஸ்டர், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றாள் எரிச்சலாக. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க அதை முதல்ல சொல்லுங்கள் என்றான் விரைப்பாக. கண்களை சுழற்றியவள், ஜெனி ட்ரிங்க்ஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ண சொன்னா, அதுதானே உங்களுக்கு ப்ராப்ளம் என்றாள். அவனும் தடாலடியாக, ஆமாம், இந்த ரெசார்ட்டுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது. எவ்வளோ birthday parties and family parties நடக்குது தெரியுமா? இப்படி இருக்கிற ரெசார்ட்டில் ஒரே ஒரு டைம் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி வச்சா கூட ரெசார்ட் பேர் கெட்டு போயிடும். அப்புறம் எந்த ஃபேமிலி மெம்பர்ஸும் வரமாட்டாங்க. நம்ம மார்க்கெட்டே இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இந்த ரெசார்ட்டுக்கு நான் தான் இன்சார்ஜ். எனக்குன்னு சில எத்திக்ஸ் இருக்குது. அதை எப்போதும் மாற்றிக்க மாட்டான் இந்த ஆனந்தக்கண்ணன் என்றான் நெஞ்சில் தட்டி கொண்டு ஆவேசமாக. அவன் அவ்வளவு நேரம் பேசியதை கேட்டவளுக்கு அவன் கடைசியாக கூறிய அந்த ஆனந்த கண்ணன் என்ற வார்த்தை மட்டும் திரும்ப திரும்ப கேட்டது. அவனது பெயரும் ஜெனி அடிக்கடி கூறும் அந்த கண்ணன் என்ற வார்த்தையும் அவளை மாறி மாறி தொல்லை செய்தது. அதை பற்றி யோசித்து கொண்டே அமைதியாக இருந்தவளிடம், மேடம் நான் போகலாமா என்றான் கடுப்புடன். கேட்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க. சப்போஸ் நான் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ண சொன்னால் கூட பண்ண மாட்டீங்களா என்றாள் மீரா. எப்போதும் கண்ணீர் என வரும் குரல் இன்று சற்று மாறுதலுடன் இருப்பதைக் கண்டு துணுக்குற்றவன், நீங்க இல்லை, சண்முகம் சுந்தரம் சாரே சொன்னாலும் நான் அலோ பண்ண மாட்டேன். அப்படி கம்பல் பண்ணுனா இதோ இப்போ கொடுத்த மாதிரி ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டு வேற வேலை தேடி போயிட்டே இருப்பேன் என்றான் திமிராக. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நடந்துக்கிட்டது நான் சாரி கேட்குறேன். இந்தாங்க உங்கள் ரெசிக்னேஷன் லெட்டர், நீங்கள் எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருங்க என்றாள் சிரித்துக்கொண்டே. அவள் திட்டுவாள் என்று எண்ணியவன் அவளின் செய்கை புரியாமல் அதை வாங்கி கொண்டு வெளியே ஏறினான். அன்றிலிருந்து அவனே அறியாமல் அவனை ரசிக்கலானாள். அவனின் பெயரை 100 முறை மனதிற்குள் கூறிக்கொண்டாள். ஆம், அவளுக்கு கண்ணன் பைத்தியம் பிடித்தது. ஆனந்துக்கும் அவள் தற்போது அவனிடம் நடந்து கொள்ளும் விதம் பிடித்தது. அவளை நேசிக்க தகுதியானவன் தானா என்று தன்னை நினைத்து கொண்டான். ஆனாலும் அவளது கற்றுக்கொள்ளும் திறன், வேலை நுணுக்கம், மனிதர்களை மதிக்கும் பண்பு இவற்றை விட அவளின் அழகும் அவன் கண்களை உறுத்த ஆரம்பித்தது. ஒரு நாள் இரவு மீராவின் எண்ணிலிருந்து ஆனந்திற்கு அழைப்பு வந்தது. பேசியவள் ஜெனி. ஆனந்த், மீராவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். அவள் பார்ட்டிக்கு வந்த இடத்துல செல்ஃப் கண்ட்ரோல் மீறி ஓவரா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டா. இப்படி எப்பவும் பண்ண மாட்டா. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா அவளை கொஞ்சம் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ண முடியுமா என்றாள். அவள் பேசியதை பொறுமையாக கேட்டவனுக்கு மீராவின் மீது எரிச்சலும் கோபமும் வந்தது. ஆனாலும் அவர்கள் அவனிடம் உதவியை வேண்டியிருப்பதால் மீரா இருக்கும் இடத்திற்கு விரைந்தான். அங்கு சென்றவன் மீராவை அள்ளி அவளது காரில் வீசிவிட்டு அந்த காரை எடுத்துக்கொண்டு அவளது வீட்டிற்கு சென்றான். அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது சண்முக சுந்தரம் ஊரில் இல்லை என்று. அந்த வீட்டில் வேலை செய்யும் வயதான பெண்மணியின் உதவியுடன் அவளின் அறையில் கொண்டு சேர்த்தவன் அவளை சாப்பிடவும் வைத்தான். அவளின் கட்டில் மீது படுக்க வைத்து போர்வை ஒன்றை போர்த்தியவனுக்கு பரிசாக கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு, லவ் you டா மொரடா என்று உளறினாள். அவளின் முத்தத்தில் திக்குமுக்காடி போனான். அந்த கிறக்கத்திலேயே எப்படி வந்தான் என்று தெரியாமலே வீடு வந்து சேர்ந்தான். படுக்கையில் விழுந்தவனுக்கு யார சொல்லியிருப்பா, மொரடான்னு சொன்னால, போதையில வேற யாரோ நினைச்சு நம்மகிட்ட கொடுத்துருப்பா என்று தனக்குத்தானே பேசிக் கொண்டவன் விடியற் காலையில் கண்ணயர்ந்தான். அடுத்த நாள் காலை வீட்டில் வேலை செய்யும் பெண்மணியின் மூலம் ஆனந்தான் தன்னை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்தான் என்பதை அறிந்தவள் அவன் தன்னை என்ன நினைப்பானோ என்று தன்னை நினைத்து நொந்து கொண்டாள். தயக்கத்துடனே ரிசார்ட்டிற்கு சென்றாள். அங்கு அவன் வழக்கம் போல வேலை செய்து கொண்டிருந்தான்.
அவனிடம் சென்றவள், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் கண்ணன் என்றாள். அவளின் மாறுபட்ட அழைப்பில் துணுக்குற்றவன், வாங்க காபி சாப்பிட்டுட்டே பேசலாம் என்றான். இருவரும் ஒரு மேசையை தேர்ந்தெடுத்து அமர்ந்தனர். அப்பொழுது மீரா ஆரம்பித்தாள். என்ன தப்பா நினைச்சிட்டீங்களா கண்ணன் என்றாள் அவனிடம். அவனிடம் எந்த பதிலும் வராதால் நிமிர்ந்து பார்த்தாள். அவன் பேசாமல் காஃபியை சுவைத்தபடி இருந்தான். அவளே தொடர்ந்தாள். நேற்று என்னோட அம்மாவோட நினைவு நாள் என்று அவள் கூறி முடிக்கும் முன்னரே ஆனந்த் அவளது கையை பிடித்து, நான் உன்னை விரும்புகிறேன். ஆனால் நான் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவன். இதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. ஆனால் நான் உன்னை விரும்புகிறேன். நீ என்ன சொல்ற என்று கூறிவிட்டு அவள் கண்ணை உற்று நோக்கினான். அவள் அளவில்லாத மகிழ்ச்சியுடன் தனது இருக்கையிலிருந்து எழுந்து வந்து அவனை அணைத்து கொண்டு அவளின் சம்மதத்தை தெரிவித்தாள். அன்றிலிருந்து இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு பழகி வந்தனர். ஒரு நாள் தன் தந்தையிடம் தங்களை காதலை வெளிப்படுத்த எண்ணினாள் மீரா. டேட், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் என்றாள் தயங்கியவாறே. சொல்லுடா என்றார் சண்முகசுந்தரம். நம்ம ரெசார்ட் இன்சார்ஜ் ஆனந்த நான் விரும்புகிறேன் என்றாள். அவரின் முகத்தில் மாறுதல் தெரிகிறதா என்று பார்த்தாள். ஓ ஆனந்தா, நல்ல பையன்தான். உன்னோட செலெக்ஷன் கரெக்டாக தான் இருக்கும் என்று உதட்டளவில் கூறினார். வாவ் டேட், உங்களுக்கு சம்மதமா? Thanks dad என்று கூறி அணைத்து கொண்டாள். அன்றைய தினம் மாலையே சண்முகசுந்தரம் ஆனந்தை சந்தித்தார். ஆனந்த், என்னோட பொண்ணு என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னா, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட உனக்கு பெனிஃபிட் தான். ஆனால் அவளுக்கு பிறந்ததுலேருந்தே வறுமையே பார்க்காதவ. பட் நீ உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உனக்கு பணம் வேணா கூட தரேன், அவளை விட்டுட்டு விலகிரு, இல்லைனா விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும் என்றார் சண்முகசுந்தரம். என்ன சார் மிரட்டுறீங்களா? நீங்கள் சொன்னதை மீரா கிட்ட சொன்னாவே போதும், நீங்கள் அடங்கிடுவீங்க என்றான் நக்கலாக. டே, என்னோட பொண்ணுக்கு எப்போவுமே நல்லா அப்பாவா இருக்க நினைக்கிறேன். அதனால தான் உன்னை கூப்பிட்டு அமைதியாக பேசிட்டு இருக்கேன் என்றார் கோபமாக. அப்படி நினைக்கிறதா இருந்தால் இந்நேரம் எங்கள் காதலை ஏற்றுட்டு இருந்திருக்கணும், இப்படி பேரம் பேசக்கூடாது என்றான் திமிராக. உயிர் மேலே பயம் இருந்தால் என்னோட பொண்ணை விட்டுட்டு ஓடிரு என்று ஆத்திரத்துடன் கத்தினார். அவன் எதற்கும் சளைக்காமல், அப்படி ஓடனா உங்க பொண்ணை கூட்டிட்டு தான் ஓடணும் என்றான் நக்கலாக. ராஸ்கல் என்று கத்தியவர் அவனை நெருங்கி அவன் சட்டையை பிடித்தார். அவனும் அவர் சட்டையை பிடிக்க செல்வது போல கையை கொண்டு வந்தவன் அவரது சட்டை பாக்கெட்டால் அவ்வளவு நேரம் இவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டிருந்த மீராவின் அழைப்பை துண்டித்தான். அவன் அவரின் திட்டத்தை கண்டுபிடித்ததை அறிந்தவுடன் அவருக்கு வியர்க்க ஆரம்பித்தது. என்ன மாமா, எனக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு பார்க்குறீங்களா? உங்கள் பணக்கார புத்தி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட வாயிலேருந்து பணம் தான் பெருசுன்னு சொல்ல வச்சு மீராவை என்கிட்ட பிரிக்கலான்னு பார்த்துருக்கீங்களா என்றான் ஆனந்த். சண்முகசுந்தரம் திருத்திருவென விழித்தார். இப்போ சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் எங்களை பிரிக்கலாம்னு பண்ணின விஷயமே எங்களோட காதலை வலுவாக்கிருச்சு.
இனிமே நான் இல்லாமல் அவள் இருக்க மாட்டா, அவள் இல்லாமல் நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு நான் தேவை என்றான் கராராக. அவரும் அவன் கூறியதில் உண்மை இருப்பதை உணர்ந்தவர் மேலும் அவன் என்ன கூற வருகிறான் என்று கவனிக்கலானார். நான் உங்களுக்கு வேணும்னா அப்போ முறைப்படி எங்கள் அப்பா கிட்ட வந்து கெஞ்சி கேளுங்க என்றான் நக்கலாக. அப்படி கெஞ்சுன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் முத்துப்பட்டி, கெஞ்ச வேண்டிய ஆள் முத்தையா என்றான் கம்பீரமாக. அந்த ஊர் மற்றும் அந்த பெயரை கேட்டவர் நெஞ்சை பிடித்து கொண்டார். நீ முத்தையா பிள்ளையா என்று வலியுடன் கூடிய ஆச்சரியத்தில் கேட்டார். ஆமா, முத்தையா புள்ள ஆனந்த கண்ணன் தான் என்றான் மிடுக்காக. இம்பாசிபிள் என்றவரின் கன்னத்தில் தட்டி, இனி முத்துப்பட்டிக்கு வாங்க, அங்க பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு தனது ஊருக்கு கிளம்பினார். இப்போ வந்து ஆனந்த கண்ணனும் மீராவும் விரும்புகிறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க அப்பா வந்து நடுவில் வந்து நிற்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அவன் எதுக்கு முத்துப்பட்டிக்கு வர சொல்லணும்? முத்துப்பட்டிங்கிற பேரையும் முத்தையாங்கிற பேரையும் கேட்ட உடனே அவர் ஏன் ஷாக் ஆகணும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அடுத்த பாட்டை லிசன் பண்ணணும். கண்டிப்பாக அடுத்த பாட்டு லிசன் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சிருக்கு, இதோட அடுத்தது என்ன வரும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.